ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் ஈரல் கிரேவி தான் நம்ம செஞ்சுருக்கிறோம். இந்த மட்டன் ஈரல் கிரேவி எப்படி இருக்குன்றதை ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக வந்திருக்குதுங்க. இட்லி, பூரி, சப்பாத்தி, தோசைக்கு வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க இந்த மாதிரி கிரேவி செஞ்சோம்னா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் ஈரல் கிரேவிக்கு இந்த ஈரல் வந்து அரை கேஜி இருக்குது. இந்த அரை கேஜி வந்து நம்ம குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். மட்டன் கிரேவிக்கு வந்து தண்ணி அதிகமாக வேண்டாம். நம்ம இந்த ஈரல் வேகிறதுக்கு மட்டும் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி வச்சு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். கிரேவி செய்கிறதுக்கு நம்ம ஒரு தவா வச்சுட்டோம். இதில் வந்து தேவையான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். ஆயில் வந்து அதிகமாக வேண்டாம், கம்மியாக போதும். எண்ணெய் காஞ்சிடுச்சிங்க. சோம்பு, கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். சோம்பு, கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சிங்க. இதில் வந்து ஒரு முழு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா பொரிஞ்சிடுச்சிங்க. சின்ன வெங்காயம் 2 கைப்பிடி அளவு நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது வந்து கிரேவி வந்து நமக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட் இருக்குங்க. இந்த மாதிரி வந்து நம்ம மட்டன் ஈரல் கிரேவி செய்யும் போது இந்த மாதிரி சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சோம்னா கிரேவி வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு 3 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சின்ன தக்காளி தான், கட் போட்டுக்கலாம். தக்காளி வந்து நம்ம வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம். தக்காளி வந்து அதிகமாக சேர்த்தோம்னா ஒரு மாதிரி புளிப்பு சுவையாக இருக்கும் நமக்கு. அதனால் தக்காளி வந்து கம்மி பண்ணிக்கலாம். நான் வந்து அரை கேஜி வந்து ஈரலுக்கு வந்து நான் ஒரு 3 சின்ன தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். கல்லுப்பு நான் வந்து சேர்த்துட்டேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசால் பொடி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அரை அரை டீஸ்பூன் நான் எடுத்துருக்கிறேன். அரை ஸ்பூன் வந்து மிளகு, சீரகம், மல்லி, பெருஞ்சீரகம், பட்டை, இதை மட்டும் நம்ம போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணுறோமே, எல்லாமே ஈவனாக வந்து வறுபடுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாமே ஈவனாக வந்து வறுபடும். இதில் வந்து நம்ம எல்லாமே வந்து சின்ன சின்ன பொருளை தான் நம்ம சேர்த்துருக்குறோம். அதனால் லைட்டாக அப்படியே படபடன்னு நம்ம பொரிஞ்சு வர்ற ஸ்டேஜ் வரையிலும் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து வறுபட்டு படபடன்னு சவுண்டு வருது பாருங்கள். அந்த ஸ்டேஜ் வரையிலும் நம்ம வறுத்தோம்னாவே போதும். இது நல்லா மணம் வருது பாருங்கள். நம்ம வறுக்கும் போதே நல்லா வாசனை வரும். அந்த அளவுக்கு இருந்தாலே இது வந்து போதும். இப்போ இதை வந்து ஆற வச்சுட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா ஐட்டம் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாய் பொடி 1 டீஸ்பூன், குழம்பு பொடி 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள், தனியா பொடி எல்லாமே 1 டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இந்த ஸ்பைசஸ் எல்லாமே இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி செய்யும் போது மசால் வந்து அருமையாக இருக்குங்க. நம்ம சாப்பிட்ற டேஸ்ட் வந்து அந்த ஈரல் கிரேவியோடு சாப்பிடும் போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈரல் வந்து நம்ம 2 விசில் விட்டு எடுத்துட்டோம். தண்ணி பாருங்கள், நம்ம வச்சு தண்ணி கொஞ்சம் கூட வந்து ட்ரை ஆகவே இல்லை. அப்படியே வந்து இதில் தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் அந்த மசாலோட நல்லா சேர்ந்து அந்த ஈரல் வந்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க. சில பேருக்கு வந்து ஈரல் அந்த ஸ்மெல் வந்து பிடிக்காதவங்க மஞ்சள் போட்டு கழுவினாங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து கொஞ்சம் போயிடும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கருவேப்பிலையும் புதினாவும் சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்குங்க புதினா சேர்த்தோம்னா அந்த கிரேவிக்கு. அதனால் புதினா சேர்த்துக்கலாம்.
ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பொடியாக பண்ணி எடுத்துக்கலாம்.
கிரேவி நல்லா வந்து சுண்டி வந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் தயிர் வந்து ஒரு 2 டீஸ்பூன் தயிர் நான் வந்து சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்தோம்னா நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. அதுக்காக நான் வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். விருப்பம் வந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இல்லை, அது வந்து ஆப்ஷன் தான். கொஞ்சம் மல்லித்தழையும் போட்டு நல்லா கிளறி விடலாம். நம்ம வந்து பொடி பண்ணோம் இல்லைங்களா, அந்த பொடியும் நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து நம்ம ஈரல் கிரேவி செய்யும் போது அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி அப்படின்னு வந்து நம்ம வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வெறித்தனமான டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். தயிர் ஊற்றி நம்ம ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வந்து கிளறி விட்டு நம்ம கொதிக்க வச்சியாச்சுங்க. அடுத்து வந்து மேலே வந்து மல்லித்தழையை போட்டுக்கலாம். நம்மளோட ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா ஈரல் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த மாதிரி ஒரு ஈரல் கிரேவி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபுல் வீடியோவும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.